கேட்ட திறந்து கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் அஹ் கூட்டிட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்க கல்யாணம் ஆனதுல இருந்து அவர் இருந்தா கைதாயிடுவார் இந்தா கைதாயிடுவாருன்னு சொல்லிட்டு இருக்கேன் நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரேன்னு சொல்லி நான் கேட்கிறேன் அவங்க கிட்ட போய் இப்ப நிப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இத வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சுட்டாங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணோன்றது நமக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கிட்ட கிட்ட நான் சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசி அந்த வெளியே வருது அதனால தான் தம்பியை கிழக்கு சொன்னேன்னா இல்ல நீங்க அத சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நானே கிழிக்கு இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலமா என் கணவருக்கு தெரிஞ்சுட்டு இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன் எடுக்க முடியலன்னு சொன்னாரு அதான் வந்து கிழிங்க தம்பி கிழிஞ்சு என்ன கொண்டு வாங்கன்னு சொன்னேன் நான் அதை உட்காந்து நான் அதை பாக்குறேன் அங்க பாத்துட்டு இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்துல இந்த எஸ்டி வரும்போது நான் அதை சொல்றேன் ஆ இல்ல நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வல்சர்வக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலைன்னா நாங்க ஃபோசரைக்கு ஓடுறாங்க எங்க ஃபோர் சரைக்கு நீ எங்க தம்பியை கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீராங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் ரவீன் அந்த ஏதோ முன்னாடியே அவர் ஏன்னா நாங்க அந்த வீடு வீடை வந்த போதும் நம்ம தம்பிங்க எல்லாம் அங்க இருக்காங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவு தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீட முற்றுகடு வரும்போது எங்க அண்ணனோட சசியனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃபிஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃபிஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர் சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்களை போய் பாத்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்த சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது இந்த மாதிரி கைய வைக்கணுன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்கிறவங்க நேரடியா அவர் பண்றத விட வீட்டுல கூட இருக்கிறவங்க பண்ணும் போது அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் ஆக்கணும்ன்றது தான் அவங்க எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துப்பாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்லை இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டு வந்திருக்காங்க கொண்டாந்துருக்காங்க மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படி தான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனது எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அவங்க ஒட்டிட்டு போயிக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத வீட்டுல அவங்க ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அதான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவரு போர்ஸ் இறக்கும் அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இத வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணனும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கைய வச்சிருந்தேன் அவங்க இதோ வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்களை விரைவில் வெளியெடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டு இருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யாரு கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சீங்கன்னு கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி தான் கிளிக்க சொன்னேன் என்னதான் நான்தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேத்துல பேசக்கூடாது அவர் ஏன்னா ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல எனக்கு முதல்ல தெரியல மீடியாவுக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் மீடியால தான் அந்த வீடியோ பாத்த போதுதான் அண்ணன் ஒண்ணும் பண்ணல அவரு சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன கல்றியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா பண்ணி தான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவைல்ல சட்டத்துக்கு சட்டத்துக்கு